ஏன்னா நடிப்பையவே கேவலப்படுத்துறாரு, ஒரு நடிகர்களையவே கேவலப்படுத்துறாரு. சிவாஜி கணேசன் நடிப்பை கேவலப்படுத்துறாரு. இந்த ரோட்டில் ஓர ஆளுக வார ஆளுகளெல்லாம் போய் எடுத்து விட்டு சூரியனை கஷ்டம் உனக்கு தெரியுமா? அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு யாருக்கு உரிமை இல்லை. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து திவாகர்னாப்பா, தண்ணிப்பழ திவாகர். அவர் போய் ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறாரு கேள்வி, நீ என்ன உனக்கு நடிப்பு இருக்குன்னு. அவர் கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டான கேள்வி. என்னையா உனக்கு என்னையா திறமை இருக்குன்னு தான் கேட்டார். இவர் உடனே திவாகர் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி நடிப்பேன், சிவாஜி மாதிரி நடிப்பேன், சூரியெல்லாம் வந்து ஓரமாக நடிச்சுட்டு போனவர், நான் சின்ன பிள்ளையிலே வந்து பயங்கரமாக மேடையில் போய் பரிசு வாங்கியிருக்கேன், நான் அப்படி உனக்கு தெரியுமா அப்படின்னு போட்டிருக்காரு. சம்பளம் வந்து சூரிய காட்டி எனக்கு அதிகமாக வேணுங்கிறாப்புல. சிரிப்பு தாயா வருது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிக்கையாளர்கள். உங்களுக்கெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டீங்களா ஐயா? எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை நாட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு, எத்தனை குழந்தைகள் எல்லாம் வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்கள எடுத்து பத்திரிக்கையாளர்கள் நல்லபடியாக போடுங்கய்யா. இந்த ரோட்டில் ஓர ஆளுக வார ஆளுகளெல்லாம் போய் எடுத்து விட்டு, ஏன்னா நீங்கள் டென்ட் ஆகணுங்கிறக்காண்டி இவங்க இந்த மாதிரி ஆளுகளை பார்த்து நீங்கள் எடுக்கிறீங்களா, இல்லை அந்த ஆள் உங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் பார்த்து? ஏன்னா 2-3 வீடியோ பார்த்து விட்டேன், நான் பேசக்கூடாது இந்த ஆளெல்லாம் பார்த்து என்னத்த. ஏன்னா நடிப்பையவே கேவலப்படுத்துறாரு, ஒரு நடிகர்களையவே கேவலப்படுத்துறாரு. சிவாஜி கணேசன் நடிப்பை கேவலப்படுத்துறாரு, ஒரு சூரியனை நடிப்பை கேவலப்படுத்துறாரு. நடிப்புங்கிறது நீ இன்ஸ்டாகிராமில் எப்படி வேணாலும் போடலாம், நீங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். படங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும். ஏய் நல்லா நடிச்சிருக்காண்டா, ஏய் சூப்பர் நடிப்பு அப்படின்னு அவங்கள வச்சு இழுக்கிறது, சூரியனை பிடிச்சி இழுக்கிறது. சூரியனை கஷ்டம் உனக்கு தெரியுமா? சூரியனோட கஷ்டம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு சொந்தக்காரர் சூரி, எங்கள் அண்ணன். திருப்பூரில் வந்து பல்லடம் ரோட்டில் தமிழ்நாடு தேட்ரு, நல்லா நான் வச்சுக்கோங்க, அது திருப்பூர்காரங்களுக்கு நல்லா தெரியும். பல்லட தேட்ரு, பல்லடம் ரோட்டில் தமிழ்நாடு தேட்ரு, தமிழ்நாடு தேட்டரில் ஆக்ஸோ கம்பெனி பக்கத்தில் இருக்கியா, அது பக்கத்தில் ஒரு 100 கம்பெனி இருக்குது, அதில் வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் அது பக்கத்தில் ஆக்ஸோ கம்பெனியில் வேலை பார்த்தேன். அருண்னு அவர் முதலாளி பேர், மையம் பேர். அங்கே நான் வேலை பார்த்தவன். அப்போ அந்த கம்பெனியை விட்டு வேலைக்கு வரும்போது வந்தவொடனே சாப்பிட மாட்டார். ஒரு டீ பண்ணு இருக்கு பார்த்தியா, டீ பண்ணு எடுத்துகிட்டு டீயை குடிச்சிட்டு அதை முக்கி சாப்பிட்டவர் தான் சூரியன். அவரை பற்றிலாம் பேசுகிறதுக்கு யாருக்கு உரிமை இல்லை, அது தெரிஞ்சுக்க. ஏன்னா நாங்களாம் சூரியனை பார்த்து இன்னும் சூரியனை மாதிரி நடிக்க முடியலன்னு நாங்கள் வருத்தப்பட்டு இருக்கோம். ஏய் இப்படிலாம் நடிப்பு இருக்கா? ஏன்னா ஒரு காமெடி ரோலுக்கு எப்படி காமெடியாக வரணுமோ அப்படி வராரு, எப்படி வந்து நடிக்கணுமோ அப்படி கதாநாயகனாக நடிக்கிறாரு. இது வந்து நம்மளால் முடியாது. காரணம் நம்மளுக்கு இன்னும் நடிப்பு கற்றுக்கிறணும், அவங்கள பார்த்து இன்னும் கற்றுக்கிற வேண்டிய விஷயம் இருக்குது. ஒரு டைலாக் சொல்ல முடியுமா? திவாகர அண்ணனா தம்பியாக வேணும் போல் இருக்கு. ஏய்யா ஒரு டைலாக் சொல்ல முடியுமா? என்னாலே உளருது, டைலாக் சொல்ல முடியாது.
ஒரு தடவை அடித்தா 100 தடவை அடித்த மாணிக்குங்கிறதுல ஈஸியான டைலாக்லாம் சொல்லிடுவோம் நம்ம. ஏன்னா அவங்க டைம் இல்லாமல் மூச்சு விடாமல் பேசியிருந்தார் ஒரு டைலாக்கு. தர தரன்னு இழுத்துட்டு போனேனே, பார்த்தேனே, தள்ளிட்டையில் முட்டினேனே, அப்படியே பார்த்த உடனே உங்களையும் கொல்லணும்னு முடிவு எடுத்துட்டேனே, இதெல்லாம் ஒரு டைலாக்கு மூச்சு விடாமல் பேசினவர். அதெல்லாம் நம்மளால் பேச முடியுமா? உளருவோம். யாரையும் வந்து நடிகர்கள் நாளைக்கு வந்து சூரியனே வந்து திவாகரனை வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த மூஞ்சி எங்கே வச்சுட்டு பேசுவ? ஆ? இந்த மாதிரி வந்து இந்த பத்திரிக்கையாளர்கள்ட்டையும் நான் சொல்லி போடுறியா, இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து கோமாளித்தனம் பண்ணி பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறவங்க. ஒரு டாக்டராக இருந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா தப்புன்ன உடனே நீங்கள் எப்படி பேசுகிற, திவாகரை வந்து எப்படி பேசுகிறாப்புலன்னு பாருங்க. கருப்பு கொடி காட்டுறேன், என்ன சின்ன பிள்ளையா? ஒரு டாக்டர் MBBS படிச்சிருக்குங்கிற சின்ன பிள்ளைய செய்கிற வேலையை நீ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வீடியோக்காண்டி இப்படிலாம் பண்ணுறாங்களாங்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு சட்டையை கிழிச்சு போட்டு இப்படி அலையலாம் போல் இருக்கு. ஒரு நகைச்சுவையான வீடியோவை போட்டுக்கிட்டு இருந்தால் நகைச்சுவையான வீடியோவாக போய்கிட்டே இருக்கணும். அது அவங்க பேசுகிற கேள்விக்கு பதில் ஆமாயா அவங்களா அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கணும். அதே நாட்டோட நடப்பு.